ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவன் நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னால், ஒன்றுமே இல்லாமல் அழிக்கப்பட்டதான மரத்திலிருந்து எப்படி ஒரு துளிர் தோன்றி அது வளர்ந்து வருகிறது போல, ஒன்றுமே இல்லாமல் போன வாழ்க்கை கூட அது மீண்டும் ஒரு வனாந்தரமாக, ஒரு செழிப்பாக மாறுகிறதான ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்கிறார்.
ஆமென் ராஜா. ஆமென். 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 ஆமென்.
ஹல்லேலூயா. ஒரு
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வறட்சியான நட காலங்களில் நம்ம நடந்து போனாலும் தேவன் நம்மை கைவிடுவதில்லை.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
கைவிடுவதில்லை. ஆமென் ராஜா.
ஹல்லேலூயா.
காற்றும் கடலும் கொந்தளித்து மிகவும் ஒரு அம்ம ஒரு பயங்கரமான சூழ்நிலை வந்தாலும் கூட நம்முடைய வாழ்க்கை சமாதானத்திற்குள்ளாக தேவனாலே மாத்திரம் நடத்தி செல்ல முடியும்.
ஆமென். முடியும்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சொல்லுவோம் ஹல்லேலூயா.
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 கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும்
ஹல்லேலூயா.
என்றும் உள்ளது.
உள்ளது. எல்லாரும் ஆமென் சொல்லுவோம்.
ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர்,
அவர் நல்லவர்.
கர்த்தர் நல்லவர்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஹல்லேலூயா.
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 அடுத்ததாக நம்முடைய தேசத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம்.
ஆமென் ஆண்டவரே.
விசேஷமாக.